சண்டே அதுவுமா காலையில ஒன்பது மணிக்கே என்னோட பங்காளி வந்து காரை என்னை வந்து எழுப்பிட்டான். எங்கடா எழுப்பிட்டு இருக்கேன்னு பார்த்தா வாடா போய் பேட் வாங்கிட்டு வந்துடும் சொல்லிட்டு சரி நம்ம பசங்களை நம்ம டீம் பிளேயர்லாம் கூப்பிட்டுட்டு நாங்க கிளம்பிட்டோம் பேட் வாங்கிட்டு வர. காலையில எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருந்தோம். அந்த இடம் எங்க இருக்குன்னு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நொய்டான்னு சொல்றாங்க டெல்லியில. அங்கதான் வந்திருந்தோம் நாங்க. இங்கதான் வந்து ஹோல்சேல் Factory. நாங்க டைரக்டா நம்ம தமிழ்நாட்டுக்கு இங்க இருந்து தாங்க பேட் எல்லாம் டெலிவரி பண்றேன்னு சொல்றாங்க. இங்கதான் பேட்டு தயாரிக்கிறாங்க. நம்ம பையன் போய் ஒரு பேட் எடுத்து பார்த்தோம், அவன் சைஸ்ல எடுத்து பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. குட்டியா இருந்தாலும் சின்ன பசங்கள இருந்து leather bat, scork ball bat எல்லாமே இங்க கிடைக்குது. நல்லாவே இருந்தது. ஸ்கூப் பேட்டு எல்லாமே வெறும் கம்மி ரேட்ல இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா நார்மல் கடையில போய் இப்ப கேட்டிருந்தோம்னா பேட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. சரி நம்ம வாங்குறோம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வாங்க போறோம் பேட், அதுவும் நல்லதா பார்த்து வாங்கிக்கலாம் சொல்லிட்டு தான் நாங்க வந்து ஒரு பேட்டை இப்போ சரி பார்த்து எதா இருந்தாலும் சூஸ் பண்ணி எடுக்கலாம்னு பார்த்தா போயிருந்தோம் டைரக்டாவே. அங்க நாங்க நம்ம கண்ணு முன்னாடியே அப்படியே தயார் பண்ணி அப்படியே அந்த மிஷின்ல போட்டு எடுத்து தராங்க பேட்டெல்லாம். நம்ம கண்ணு முன்னா முன்னாடியே நம்ம கேட்கிற மரத்தால நம்ம செஞ்சு தராங்க. நல்லா கொஞ்சம் டைம் ஆனாலும் ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் இருந்தாலும் நீங்க நல்லாவே பார்த்து பார்த்து செஞ்சு உங்க கைப்பட நீங்க எடுத்துட்டு போகலாம். நம்ம கண்ணு முன்னாடி தான் எல்லாமே நல்லா தட்டிலாம் பார்த்து நல்லா உடையாத மாதிரியே நல்லா இதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா நீங்க ஒன் மந்த் டூ மந்த் நீங்க எப்படி வேணா போட்டு விளையாடுங்க, அது எதனா ப்ராப்ளம் வந்தா நாங்களே ரிப்பேர் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அவரு. சில ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா பேட்டோட ஸ்டார்டிங் ரேட் வந்து முந்நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இங்க இருந்து வாங்கிட்டு போய் ஹோல்சேல்ல வாங்கிட்டு போய் கூட நம்ம தமிழ்நாட்டுல போய் நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவு இங்க ஸ்டிக்ல இருந்து ஸ்டெம்பு, அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிளவுஸ் எல்லாமே கிடைக்குது மேட்ல இருந்து. நல்லாவே இருக்குது எல்லாமே குவாலிட்டியாவே. நம்ம இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கெல்லாம் நம்ம கேட்டு பார்த்துக்க அந்த பையா கிட்ட தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து இங்கதான் வாங்கிட்டு போறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி எங்களுக்கு ஒரு பேட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க பார்த்தோம். சரி ஆக்சுவலா நாங்க எடுத்துட்டு வந்தது ஆயிரம் ரூபாய் தான். சரி பேட்டை எவ்வளவுதான் நம்ம குறைக்க முடியுதோ குறைச்சு பார்க்கலாம். நம்ம தான் தெரியுமே கிரிக்கெட் விளையாடாம இருக்க முடியாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நமக்கு வந்து லீவு கிடைக்குது. அப்ப அதுல விளையாண்டே ஆகணும்னு சொல்லிட்டு தான் நாங்க சரி ஞாயிற்றுக்கிழமை சண்டே தான் அப்ப எங்களுக்கு டைம் கிடைச்சிது பாருங்க. பேட்லாம் வாங்கி அங்கேயே நாங்க ஸ்டிக்கர் அவங்களோட பிராண்டட் ஸ்டிக்கர் தான் ஒட்டுறாங்க. நீங்க என்ன ஸ்டிக்கர் வேணா ஒட்டி கொடுங்க, ஒரு ரெண்டு நாள் தான் நாங்க வந்து எம்ஆர்எஃப்ஓ எங்களுக்கு பிடிச்ச ஸ்டிக்கர் ஒட்டிப்போம் சொல்லிட்டு நாங்க இங்கிருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தோம். சரி ஒருவேளை சண்டே கடைலாம் மூடி இருக்கும், ஃபேக்டரி எல்லாம் திறந்துருக்காருன்னு தான் வந்தோம் பயத்தோட. ஆனா நம்ம நம்மளை போல ஜீவன்கள் சண்டே மட்டும் தான் கிரிக்கெட் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருந்தாரு அண்ணா. அது மாரி நம்மளும் வரும்போது அவர் திறந்து வச்சிருந்தாரு. உங்களை போல ஆளுங்கெல்லாம் சண்டே மட்டும்தான் லீவு அப்படின்னு சொல்லிட்டு சரி திறந்து வச்சிருந்தாரு. நாங்க போன நல்ல நேரம் போல. சில இடத்துல சில ஃபேக்டரி உள்ள போனீங்கன்னா வீடியோ எல்லாம் அலோட் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு இவரு. நான் யூடியூப் சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் பார்த்தாங்கன்னா ஆர்டர் போடுவாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாரையும் காமிச்சிட்டு தான் அவர் சரி என்ன வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாரு. சரி அவர் பாருங்க நல்லா ப்ராப்பரா நல்ல அப்ரோச் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா ப்ராப்பரா ஸ்டிக்கர் எல்லாம் பேட்ல பண்ணி நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு. நம்ம பையன் போய் கிளவுஸ் போட்டு பார்த்தான். கிளவுஸ் பாருங்க, அதுவும் நல்லா ஸ்ட்ராங்கா நல்லாவே இருந்துச்சு. கிளவுஸ் எல்லாம் ஒரிஜினலா தான் இங்க கிடைக்குது எல்லாம். நம்ம இந்தியா கிரிக்கெட் சாவ்லா வந்து இங்கதான் ஒரு நாள் வந்து பேட் வாங்கிட்டு போயிட்டான் வந்து இவர் சொல்லியிருந்தாரு. அது உண்மையான்னு தெரியல. அப்புறம் போட்டோஸ் எல்லாம் நிறைய காமிச்சாரு. கிரிக்கெட் பிளேயர்ஸ் யார் யார் வந்து இங்க வாங்கிட்டு போனாங்கன்னு எல்லாத்தையுமே காமிச்சாரு. எல்லாமே பரவாயில்லைங்க. இங்க கொஞ்சம் சின்ன இடமா இருந்தாலும் ஃபேக்டரி வேற லெவல் பண்ணி குவாலிட்டியா செஞ்சு தரதால தான் நாங்க இன்னைக்கு போய் இந்த பேட்டை வச்சு விளையாடி உங்களுக்கு வீடியோ லைவா நான் போட போறேன். இதுலயே உங்களுக்கு நான் அட்டாச் பண்ற அந்த வீடியோவை ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப நம்ம பாக்குறது தான் பாத்தீங்கன்னா வீடியோல இந்த ஃபேக்டரியோட பிராண்டோடைய நேமு. நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த cricket Factory வந்து உருவாக்கி இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. அப்பனா பாத்துங்க கிரிக்கெட் எவ்வளவு முக்கியம்னு பாத்துங்க. நீங்களே விளையாட விடலைன்னா, வீட்டுல விளையாட விடலைன்னா இந்த வீடியோ காமிங்க, கண்டிப்பா போய் விளையாடுங்க. சண்டே மட்டும் தான் லீவு, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் விளையாட வச்சு விளையாடுங்க, உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். கிரிக்கெட் யாராருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நாங்க பேட் எடுத்துட்டு நேரா போயிட்டோம். நம்ம பையன் பாருங்க, வீட்டுல கூட நம்ம தொடப்பத்தை போட்டு பெருக்கிறது இல்ல. ஆனா பையன் இவ்வளவு தூரம் பாடுபடுறான். எதுக்குன்னு பார்த்தா இன்னைக்கு நாங்க விளையாட சண்டே மட்டும் தான் விளையாட வருவோம். அங்கேயும் பாருங்க தண்ணி போட்டு வச்சிருந்தாங்க இந்த இடத்துல. டெல்லியில பார்க்ல தான் சின்ன இடத்துக்கு தான் விளையாட வருவோம். இங்க ஃபுல்லா தண்ணியா இருந்துச்சு. அதை ஃபுல்லா நம்ம பையன் எப்படி ரெடி பண்றான் பாருங்க. நிஜ நிஜமாவே சொல்றேங்க, யாருமே வீட்டுல இவ்வளவு வேலை செஞ்சிருக்க மாட்டீங்க வீட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லா. ஆனா கிரிக்கெட்டுன்னு வந்துட்டா பாருங்க எல்லாருமே எப்படி வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட இங்க நாங்க வந்து விளையாடுறவங்கள ஒரு நாற்பது வயசுல இருந்து எல்லாருமே விளையாட்டு இருக்காங்க. பதினெட்டு வயசுல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விளையாட்டு தான் நம்ம கிரிக்கெட். பாருங்க பேட்டு எவ்வளவு பவரா இருக்குன்னு நாங்க வாங்கிட்டு வந்த பேட்டு.